வணக்கம் சொந்தங்களே, இப்போ நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோன்னா, அபே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அட்மிஷன் போட போகிறோம். நேற்று நைட்டே அட்மிஷன் போடுறேன்னு சொன்னீங்களேம்மா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஒரு சின்ன இஷ்யூனால போக முடியல. டாக்டர் அம்மாவே சொன்னாங்க காலையில் வந்து அட்மிஷன் போட்டுக்கோங்கன்னுட்டு. அதனால இன்னைக்கு காலையில் எடுத்துன்னு போய் 7 to 7:30 to 9 ராவுக்காலம் இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டு அட்மிஷன் போட்டுட்டு 12:45 டு 1:45 ஆப்ரேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது பண்ணி அதை செய்ய போகிறோம் இன்றைக்கி. சாமி கும்பிட்டுட்டு ஆப்ரேஷன் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக சில திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ கிளம்ப போகிறோம். மற்றது இருக்கிறது ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் அங்கே என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு கவர் பண்ணி உங்களுக்கு சொல்கிறோம்மா.
ஸோ அம்மா வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு ஃபுல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வம் விளக்கு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு கிளம்பியாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. இது வந்து நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் பேகு. இது வந்து ரிப்போர்ட்ஸ் எல்லாமே. போகலாமா?
ஓகே.
ம், ஓகே.
கண்ணில் விழுந்துச்சுதான். வாங்க போகலாம்.
சொன்ன மாதிரி அங்கே பெரியவங்க இருக்காங்க, அவங்கள தொட்டு யாருன்னா கும்பிட்டா அந்த இன்னொரு அவாவையும் மனசுல வச்சுக்க. எல்லாம் பெரியவங்களுடைய குலதெய்வம் இருந்தாவே அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் குலதெய்வமே நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணும்.
சாமி கும்பிடும்போது அவங்களும் சாமி கூடயே சேர்ந்துப்பாங்க.
நான் 4 தாத்தா, 4 பாட்டி, நான் 2 4 6, 3 தாத்தா 3 பேத்தி.
டைம் ஆயிடுச்சு, நல்ல நேரம் வாங்க. இது தண்ணி.
இப்போ வந்து கிச்சுவும் அபியும் நம்ம கிட்டுக்குட்டியை கூப்பிட்டுட்டு வர்றதுக்கு கிளம்பிட்டாங்க. லாஸ்ட் டைம் இதே மாதிரி தான் நம்ம வீடியோ எடுத்தோம்ல.
அந்த டைல்ஸ் எல்லாம் வலிக்கும். அதுக்கும் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக பேசி இது பண்ணிக்கோ.